தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே நாங்கள் எல்லோருமே ஆண்டவருடைய மன்னிப்பை தேடிச் செல்வோம். இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவராகிய கிறிஸ்து சொல்லுகின்றார், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. பரிசேயர் ஒருவர் ஆண்டவராகிய கிறிஸ்துவை தன்னுடைய வீட்டிற்கு உணவருந்த அழைத்திருக்கின்றார். அந்த வேளையிலே பாவியான பெண் ஓடோடி சென்று இயேசுனுடைய பாதத்தை முத்தமிட்டு தன்னுடைய கண்ணீரால் நனைத்து கூந்தலால் துடைக்கின்றார். ஆண்டவர் ஈட்டிலே சொல்லுகின்றார், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. நாங்கள் ஆண்டவரிடம் நெருங்கி செல்லுவதற்கும், ஆண்டவருடைய தோழமையிலே நாங்கள் பங்கு கொள்ளுவதற்கும், ஆண்டவரோடு இணைந்து வாழுவதற்கும், ஆண்டவரை பற்றி பிடிப்பதற்கும், எங்களுடைய இறை வேண்டுதல்களோடு ஆண்டவரிடம் செல்லுவதற்கும் தடையாக இருப்பது பாவம் நிறைந்த வாழ்க்கை. அந்த பாவி பெண் எப்பொழுது இயேசுவை தொட்டாலோ அந்த நிமிடத்தில் இருந்து அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, அவருடைய உள்ளம் தூய்மையாகின்றது, பாவம் நிறைந்த அவருடைய கனாகணம் நிறைந்த அவருடைய உள்ளம் வெறுமையாகின்றது. நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து தூய்மையான உள்ளத்தோடு நாங்கள் ஆண்டவரை நெருங்கிச் செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவருடைய குரலை நாங்கள் கேட்க முடியும், ஆண்டவரோடு உரையாட முடியும், ஆண்டவருடைய பிரசன்னத்தையும் ஆளுகையும் நாங்கள் அனுபவித்து வாழ முடியும். எங்களுடைய உள்ளம் ஆண்டவருக்கு தெரியும். நாங்கள் பாவங்கள் செய்த பாவிகளாக இருந்தாலும் எங்களுடைய நிலையை உணர்ந்து ஆண்டவர் எங்களை அழைத்து எங்களை மன்னிக்கின்றார், மன்னிப்பை தருகின்றார். ஆகவே அதற்கேற்றாற்போல் நாங்களும் ஆண்டவருடைய மன்னிப்பை பெற ஆசையோடு தாகத்தோடு நாங்கள் ஓடோடி சென்று ஆண்டவருடைய மன்னிப்பை பெற்று ஆண்டவரோடு நெருங்கிய உறவு கொண்டு வாழ எங்களை நாங்கள் ஆயத்தம் செய்வோம். பாவம் நிறைந்த உள்ளத்தை விட்டுவிட்டு தூய்மையான உள்ளத்தோடு ஆண்டவரை அணுகிச் சென்று அவருடைய அருளையும் ஆசீரையும் பெற்று வாழ தாகத்தோடு நாங்கள் ஆண்டவரை நோக்கி செல்லுவோம். அன்னை மரி மூலமாக தூய்மை நிறைந்த உள்ளங்களாக நாங்கள் உருமாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.